Siragadikka Aasai சீரியல்ல ரோகிணி இப்படி ஒரு ட்விஸ்ட்டை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ரோகிணியோட அம்மாவே இப்ப ரோகிணிக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அது எல்லாமே கிறிஸோட வாழ்க்கைக்காகத்தான். இப்ப கிறிஸ தத்தெடுக்கிறத பத்தி meena வும் muthu வும் ரோகிணியோட அம்மா கிட்ட கேட்ட உடனே ரோகிணியோட அம்மா யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரோகிணி கிட்ட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. ரோகிணி வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கிறிஸோட வாழ்க்கைக்கு அவன் உன் கூட இருந்தா தான் கரெக்டா இருக்கும். இப்ப muthu வும் meena வும் கிறிஸ தத்து எடுத்துட்டா கிறிஸும் உன் கண்ணு முன்னாடியே இருப்பான்ல அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா ரோகிணி இருந்துகிட்டு முடியவே முடியாது அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரோகிணியோட அம்மா நான் தத்து கொடுக்கத்தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப ரோகிணி வந்து அதுக்கு அடுத்ததா என்ன ஆயுதத்தை கையில எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா vijaya வை தான். vijaya வை விட்டு தூண்டி விட முயற்சி பண்றாங்க. ஆனா vijaya இருந்துகிட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கண்டுக்காம இருக்கிறாங்க. ரோகிணி இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.